தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வரும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி. தென்காசி பாராளுமன்ற தனி தொகுதியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி 2,29,480 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். அதை ஒட்டி வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக நேற்று சங்கரன்கோயில் தேரடியில் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்தினார். அதனுடைய காட்சிகள் இதோ.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளராக அண்ணன் டாக்டர் முனுசாமி அவர்கள் இரட்டை சின்னத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அவர்களுக்கு சங்கரன்கோவில் தொகுதியில் உள்ள அத்தனை மக்களுமே வாக்களித்து மற்ற வேட்பாளர்களை விட இவர் நல்லவர் என்று வாக்களித்த அத்தனை மக்கள் நன்றி கூறும் விதமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இங்கே வெற்றி பெற்று வந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் என்னென்ன கொண்டு வரப்போகிறார் என்பது இந்த மக்களுக்கு இன்னும் 5 வருடத்தில் எல்லாமே புரியும். ஏன்னா இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதியில் உள்ள நிதியை என்னென்ன மக்கள் பயன்பாட்டை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரிதான் இந்த 5 வருடமும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இனியாவது மக்கள் கண்டிப்பாக மக்களுக்கு யார் நல்லது செய்வார்கள் என்பதை அறிந்து வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எனக்கு வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதி சங்கரன்கோயில் சட்டமன்றம் இன்று நடைபெறுகின்ற நம்முடைய புதிய தமிழகம் அஇஅதிமுக தேமுதிக SDP உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் சார்பாக நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,39,480 வாக்குகளை பெற்றுக் கொடுத்த நம்முடைய நிர்வாகிகளுக்கும் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள் முடிவுற்ற பின்னர் வெற்றி பெற்றவர்கள்தான் இது போன்ற கூட்டங்களை நடத்துவார், வெற்றி விழாக்களாக கொண்டாடுவார். வெற்றி பெற்றவர்கள் வெற்றி விழா நடத்துகிறார்களோ இல்லையோ, கூட்டங்களை நடத்துகிறார்களோ இல்லையோ, நாம் நம்முடைய கடமையை தெளிவாக மக்களுக்கு செய்துவிட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு வால்பாறையிலே நடைபெற்ற நம்முடைய உயர்மட்ட குழு ஆலோசனை கூட்டத்திலே நடைபெற்ற அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இன்று காலையிலே திருவொற்றியூர், அதற்கு பிறகு மதியம் 1 மணிக்கு ராஜபாளையம், இப்பொழுது சங்கரன்கோவில், அடுத்து சட்டமன்ற தொகுதியினுடைய சார்பாக புளியங்குடி, அதற்கு பிறகு கடையநல்லூர், தென்காசியில இந்த நிறைவாக இந்த கூட்டங்களை நடத்தவிருக்கிறோம். முதல்ல இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது முதலில் எல்லா கிராமங்களிலேயும் இந்த நன்றி அறிவிப்பை நடத்துவது, அதற்கு பின்பு நகரங்கள் என்று முடிவெடுத்தோம். ஆனால் முதலில் நகராட்சிகளிலே இந்த நன்றி அறிவிப்பை முதலில் நடத்திவிட்டு அதற்கு பிறகு கிராமந்தோறும் செல்வது என்று அடுத்த முடிவின்படிதான் இன்று ஒரே நாளிலே இந்த 6 இடங்களிலேயும் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். என்று சொன்னால் எப்பொழுதுமே நன்றி செல்வதை காலம் தாழ்த்தி சொல்லுவது ஏற்புடையதாகும். எப்படி ஒரு கூலி தொழிலாளிக்கு அல்லது ஒரு தொழிலாளிக்கு, ஒரு விவசாயிக்கு அவன் பணியாற்றக்கூடிய பணி முடிவதற்கு அவனுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வேர்வை காய்வதற்கு முன்பாக அவருக்கு உண்டான சம்பளத்தை கொடுத்து விட வேண்டும் என்பது விதியோ, அதே போல ஓட்டளித்த மக்களுக்கு அவர்கள் அதை மறந்து விடுவதற்கு முன்பாக நன்றி தெரிவித்து விட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நமக்கு 2,39,000 வாக்குகள், ஏறக்குறைய 2,40,000 வாக்குகள் அளித்த மக்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த தொகுதியிலே, தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இங்கு வாழக்கூடிய நெசவாளர் பெருமக்களாக இருந்தாலும், விசுவமாக இருந்தாலும், விவசாயிகளாக இருந்தாலும், வியாபார பெருங்குடி மக்களாக இருந்தாலும் எல்லோருமே இந்த தொகுதியிலே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வர வேண்டும், அதற்கான மாற்றம் இந்த தொகுதியிலே நடைபெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாக்களித்திருக்கிறார். எனவே அவர்கள் நம்பிக்கை எதிர்பார்த்து நடக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அவர்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது. நாம் ஓட்டளித்தோம், வெற்றி பெறவில்லை என்று அவர்கள் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அதே போல நம்முடைய நிர்வாகிகளும், புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள், தேமுதிக கட்சி மற்றும் எஸ்டிபி நிர்வாகிகளும் சோர்ந்து போய்விடக்கூடாது. அரசியலில் சோர்வுக்கு வேலையே கிடையாது என்று சொன்னால் எந்த அரசியல் கட்சியும் ஒரு தேர்தலுக்காக மட்டும் தேர்தலை சந்திப்பது அல்லது அதுக்காக மட்டும் கட்சி உருவாக்கப்பட்டதில்லை. புதிய தமிழகம் கட்சி ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு சிந்தனையோடு, தொலைநோக்கு பார்வையோடு, ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட கட்சி.
எவ்வளவோ தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றவர்களை காட்டிலும் தேர்தலை சந்தித்து வெற்றி வாய்ப்பு இழந்த புதிய தமிழகம் கட்சி சமூக தளத்திலேயும் அரசியல் தளத்திலேயும் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கிறது. அந்த வகையில இன்று நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய சார்பாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், நம்முடைய கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நாம் தேர்தல் நேரத்திலே பல்வேறு வாக்குறுதிகளை இந்த மக்களுக்கு அளித்தோம். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் நாடாளுமன்றத்திலே நாம் சென்றிருந்தால் அது மிக எளிதாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுதொன்றும் மோசம் போய்விடவில்லை. நம்மிடத்திலே மக்கள் சக்தி இருக்கிறது. மக்கள் நிச்சயமாக நம்மோடு பயணிப்பார்கள். அந்த மக்களுடைய சக்தியை திரட்டி நாம் என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தோமோ, எதெல்லாம் முடியுமோ அனைத்தும் முடியும் என்று சொல்ல இயலாது, எதுவும் முடியாது என்றும் சொல்ல முடியாது. எனவே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய சக்தியோடு நிச்சயமாக மத்திய அரசுக்கும் அழுத்தம் கொடுப்போம், மாநில அரசுக்கும் அழுத்தம் கொடுப்போம், மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அழுத்தம் கொடுப்போம், உள்ளூர் அமைப்புகளுக்கும் அழுத்தம் கொடுத்து எனவே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே நம்முடைய கட்சி புதிய தமிழகம் கட்சி ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்களாகவும் இணைந்து மக்களிலிருந்து தூரம் செல்லக்கூடாது, அவர்களோடு நிற்க வேண்டும். இன்று அரசியல் புரிதல் இல்லாத காரணத்தினாலே, அரசியலை முறையாக புரிந்து கொள்ளாத காரணத்தினாலே யாருக்கு ஓட்டு போட்டு விட்டோம் என்பது கூட பல பேருக்கு தெரியாது. அவர்கள் ஓட்டு போட்டுத்தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்களா, வெற்றி பெற்றுத்தான் ஓட்டு போட்டார்கள் என்பது தெரியாது. பல அரசியல் அழுத்தங்கள், அவர் கொடுத்த காசு பணங்கள், செய்த பிரச்சாரங்கள், இவைகளையெல்லாம் நம்பித்தான் அவர்கள் ஓட்டளித்திருப்பார்கள். இப்பொழுது நாம் ஏமாந்து விட்டோமோ என்று அவர்கள் ஆதங்கப்படக்கூடும். ஆனால் அரசியலே கரணம் தப்பினால் மரணம் என்பதை போல தேர்தல் வாக்குறுதி நேரத்திலே, அந்த வாக்களிக்கக்கூடிய நேரத்திலே தவறெடுத்து விட்டால் அதற்கு பிறகு 5 ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டும். ஆனால் நம்மை பொறுத்த மட்டிலும் தேர்தலுக்கு பஞ்சமில்லை. இன்னும் விரைவிலே கூட்டுறவு சங்க தேர்தல் வரும், உள்ளாட்சி தேர்தல் வரும், சட்டமன்ற தேர்தல் வரும். ஏன் நாடாளுமன்ற தேர்தல் கூட 2029 தான் நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது, முன்கூட்டியே நடக்கலாம். எனவே தேர்தல்களை நாம் சந்திப்பதற்கு நாம் எந்த நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும்.